நான் அடிக்கடி சொல்லுவேன் ஒரு கதை. ஒரு கருப்பு இனத்தை சேர்ந்த ஒரு பிளாக் மேன், நல்ல ஆவிக்குரிய கிறிஸ்தவன், நல்ல ஆவிக்குரிய விசுவாசி. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலையில பைபிள் எடுத்துட்டு அவன் ஆராதனைக்கு அவனுடைய சபைக்கு போவது வழக்கம். அப்படி ஒவ்வொரு வாரமும் போகும்போது அவன் போற ரோட்ல அவன் பார்க்கிற மாதிரி ஒரு பெரிய அழகான ஆலய கட்டணம் ஒன்று இருந்தது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சர்ச். அந்த சர்ச்சில் நடக்கிற ஆராதனை, அங்கே ஜனங்கள் வருகிற விதம், அங்கே அவங்க வர்ற அந்த கார், அங்கே நிப்பாட்டுற பார்க்கிங், அந்த சர்ச்சினுடைய கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் பார்த்து இவன் மனசுக்குள்ள ஒரு நாள் ஒரு ஆசை. என்ன ஆசை? வார வாரம் நம்ம சர்ச்சுக்கு போறோம், அங்க பூரா பிளாக் பீப்புளா இருக்காங்க, ஓட்ட ட்ரம் வச்சுக்கிட்டு நம்ம பாஸ்டர் பாட்டு பாடிட்டு இருக்காரு, ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது இந்த சர்ச்சுக்கு நம்ம போய் ஆண்டவர் என்ன செய்யணும், ஆராதிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. நல்ல ஆசை தான், தப்பான ஆசைலாம் இல்ல, நல்ல ஆசை தான். ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது போகணும்னு மனசுல நினைச்சுக்கிட்டே இருந்தவனுக்கு அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆசை வந்துச்சு. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நேரா எந்த சர்ச்சுக்கு தான் போக போறோம், ரொம்ப நாளா போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோமே அந்த சர்ச்சுக்கு தான் என்ன செய்ய போறோம், போக போறோம்னு தீர்மானம் பண்ணி காலையில நீட்டா குளிச்சு அவன் பேண்ட் ஷர்ட்லாம் மாட்டி டை எல்லாம் போட்டு ஷூ எல்லாம் மாட்டி கையில பைபிள் எடுத்துக்கிட்டு நேரா சர்ச்சுக்கு போறான். சர்ச் வாசல்ல ஒரு செக்யூரிட்டி நிக்கிறாரு. அவன் சர்ச்சுக்குள்ள நுழையும் போது வந்து கையை வச்சு மறைச்சு, எங்கப்பா வர? சர்ச்சுக்கு வரையா? இந்த சர்ச்சுக்கு உன்னை அனுமதிக்க முடியாது. ஏன் அலோ பண்ண மாட்டேன்? இல்ல இல்ல, இந்த சபை வெள்ளக்காரன் சபை, வெள்ளக்காரர்கள்லாம் கூடி ஆராதிக்கிற சபை, பாரு எல்லாரும் வெள்ளக்காரங்க இருக்காங்க, எல்லாம் கோட் ஷூட்லாம் போட்டுருக்காங்க, அவ்வளவு ஜம்முன்னு இருக்காங்க, நீ பிளாக் மேன், உன்னை நான் சர்ச்சுக்குள்ள என்ன செய்ய முடியாது, விட முடியாது. ஏ இந்த சர்ச்சில் நடக்கிற ஆராதனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, இங்க நல்ல லைவ் வர்ஷிப்லாம் நடக்குது, சர்ச் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு, ஏய், என்னை கொஞ்சம் ஒரு நாளைக்கு மட்டும் விடுப்பா, உள்ள போய் கொஞ்ச நேரம் ஆண்டவர் ஆராதிச்சுட்டு வரேன். நோ வே, உள்ள அலோ பண்ணவே முடியாது. சரி சர்ச்சுக்குள்ள அலோ பண்ண வேணாயா, ஆமா அந்த லாபில அந்த வரண்டால கொஞ்ச நேரம் நான் நின்னு ஆண்டவர் என்ன செஞ்சுக்கிறேன், ஆராதிச்சுக்கிறேன், இதுக்கு மேல எங்க சர்ச்சுக்கு போக முடியாது. இல்ல இல்ல, go to your church, we never allow to you, உன்னை நாங்க ஒரு நாள் என்ன செய்ய முடியாது, அலோ பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு மனவேதனையோட பக்கத்துல இருந்த பார்க்ல போய் சோர்ந்து போய் உட்கார்ந்து ஆண்டவர் என்ன செய்றாரு, ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே ரொம்ப நாளா ஆசை ஆண்டவரே, இந்த கோயிலுக்கு போகணும்னு எனக்கு ஆசை, என்ன உள்ள விட மாட்டேங்கிறாங்க, நான் கருப்பா இருக்கிறேன்றதுனால உள்ள விட மாட்டேங்கிறாங்க, கவலையா இருக்கு ஆண்டவரே, இந்த வாரம் எங்களை ஆராதிக்க முடியாம போயிடுச்சு ஆண்டவரே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கும்போது அந்த பார்க்ல அவர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல ஆண்டவர் வந்துட்டார். ஆண்டவர் வந்துட்டார். வந்துட்டு அவனை கூப்பிட்டு கேட்கிறார், என்னடா பிரச்சனை உனக்கு, ஏன்டா அழுகுற? இல்ல ஆண்டவரே இப்படி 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 மேட்ரு, நான் அந்த சர்ச்சுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், உள்ள என்ன செய்ய மாட்டேங்காங்க, விட மாட்டேங்காங்க. அப்படியா, எவ்வளவு நேரமாடா உள்ள போறது போராடிட்டு இருக்கிற? ஆண்டவரே ஒரு இருபது நிமிஷமா போராடிட்டு இருக்கிற அந்த செக்யூரிட்டி என்னை உள்ளவே விட மாட்டேங்கிறான். உனக்கு ஒரு சொல்லட்டா, இருபது வருஷமா நீ இருபது நிமிஷமா நீ உள்ள போறதுக்கு போராடிட்டு இருக்கிற, நானும் இருபது வருஷமா உள்ள போறதுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன் இந்த சர்ச்சுக்குள்ள, நானும் இருபது வருஷமா போறதுக்கு. நான் சொல்றேன், ஆண்டவரே இல்லாத ஆராதனைகள் நிறைய நடக்குது, ஆண்டவரே இல்லாத பிரசங்கங்கள் நிறைய இருக்கு, ஆண்டவரே இல்லாத தோத்திர ஏராளமான ஊழியங்கள் நடந்துகிட்டே இருக்கு, சபை நடக்கிறது, விசுவாசிகள் வருகிறார்கள், ஊழியர்கள் இருக்கிறாங்க, எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, எல்லா டெக்னாலஜிஸ் இருக்கு, but there is no Jesus. இயேசு அங்கே இல்லை. அப்ப இயேசு இல்லாத ஜெபம், இயேசு இல்லாத பிரசங்கம், இயேசு இல்லாத ஆராதனை, ஆமென், அந்த இடத்துல நீங்கள் அமர்ந்திருப்பீர்களானால் அந்த இடம் உங்களை வஞ்சிக்கும், உங்களை ஏமாத்தும், உங்களை ஏமாத்தும். அதனாலதான் தேவ பிரசன்னத்தோடு இருக்கிறவரோடு ஒட்டிக்கொள்ள வேண்டும், தேவ வார்த்தை இருக்கிற இடத்துல ஒட்டிக்கொள்ள வேண்டும், தேவனுடைய சமூகம் இருக்கிற இடத்துல ஒட்டிக்கொள்ள. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.